இதெல்லாம் இந்த தீபாவளிக்கு கலக்குதுங்க. இது நிறைய மாடல். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியா ரேட் கம்மியில நான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சுப்புலட்சுமி சாரியை விசிட் பண்ணுங்க. இது ஊர் சாரி, இதுல ஆறு கலர் மேட்சிங் வரும் பாருங்க. இதோட கேட்டலாக் நான் உங்களுக்கு காமிச்சிருவேன் பாருங்க. எட்டு கலர் மேட்சிங், சாரி எட்டு கலர் மேட்சிங் இருக்குங்க. காட்டன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எங்கள்கிட்ட ஃபுல்லா இருக்குங்க. அதே மாதிரி த்ரீ பீஸ் சுடிதார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லா இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டிங் காட்டன்லாம் யாருமே யூனிகான் காட்டன் எங்கள்கிட்ட மாதிரி ஸ்பேஸ் இருக்கு. தீபாவளிக்கு நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க நம்ம கீழே பார்த்தா இதுல வந்து செலக்ட் ஃபுல்லா இங்க இருக்கு. இது பிளவுஸ் ஒர்க், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஜாலர் கொடுத்துருக்காங்க, ஜாலர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கனால இது வந்து ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். வணக்கம், நம்ம கடை பேர் வந்து சுப்புலட்சுமி சாரீஸ். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா சிங்காரத்தோப்பு வென்வாஸ் பில்டிங்ல இருக்கு. நீங்க அந்த லொகேஷனுக்கு எப்படி வர்றதுன்னு நான் கேட்டீங்கன்னா, இப்போ வந்து பொது பஸ் ஸ்டாண்ட் வந்து பஞ்சாபூர் பஸ் ஸ்டாண்ட் இல்லை சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க டவுன் பஸ்ல இருந்தீங்கன்னா சிங்காரத்தோப்பு ஸ்டாப்ல இறங்கணும். சிங்காரத்தோப்பு ஸ்டாப்ல வந்து காமராஜர் சிலை வரும். காமராஜர் சிலையில இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா கேரளா மெஸ் ஹோட்டல் இருக்கு. Super Bazaar corner Kerala mess hotel பக்கத்துலேயே ஒரு பெரிய பில்டிங் வெனுவாஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதுக்கு உள்ளதான் நம்ம கடை. நம்ம கடை வந்து மெயின்ல பிரான்ச்சஸ் கிடையாது. நீங்க வரும்போது கால் பண்ணிட்டு வந்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அது கண்டிப்பா வரும்போது எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்க பிக்கப் பண்றதுக்கு வந்துருவோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வீடியோ கால் ஃபெசிலிட்டி எங்க கடையில் அவைலபிள் இருக்கு. நீங்க வரும்போது வர முடியலன்னா நீங்க வீடியோ கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க நாங்கள் வீடியோ காலில் காமிச்சிட்டு உங்களுக்கு சார் காமிச்சு விட்ருவோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து நூத்தி நாற்பதுல இருந்து இருக்கு. நூத்தி நாற்பதுல இருந்து ரெண்டாயிரம் வரையும் வெரைட்டி இருக்கு. இப்போ தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்க வரணும், நம்ம கடைக்கு வரணும். வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி பார்க்கலாம். நூத்தி நாற்பதுல இருந்து வெரைட்டி நான் வரும்போது ஒரு ஒரு சாம்பிள் அப்படியே காமிச்சு நம்ம பாத்துக்கலாம். கடைக்கு வேற பிரான்ச்சஸ் கிடையாது. நம்ம பிரான்ச்சஸ் இந்த ஊர்லயுமே கிடையாது. நம்ம திருச்சி சுப்புலட்சுமில இது ஒரு கடை தான். நம்ம மேனுஃபேக்சரிங் அண்ட் இந்த கடை ரெண்டு ஊர்ல தான் நம்ம கடை இருக்கு. ஸோ நீங்க இங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கால் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்க வரும்போது கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கரெக்டா ரேஞ்சுக்கு வேணும்னா நம்ம கடைக்கு கால் பண்ணிட்டு வந்துருங்க. நீங்க இந்த தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் தான் மெயின் மாடல். இங்க பாருங்க, இந்த ஸ்பேஸ் சில்க் வந்து இப்போ நிறைய போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, பொட்டிக் வச்சிருக்கீங்க, இல்ல வந்து வீட்டுல வர பண்றீங்களா, இந்த மாதிரி மாடல்ஸ் எங்கிட்ட நிறைய இருக்கு. இதுல இருபது பிளஸ் கலர்ஸ் இருக்கு. இது வந்து நான் ரேட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க நாங்க பண்றது ஃபுல்லாவே ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. நம்ம கடையில ஒன்று ரெண்டு பீஸ் தர மாட்டோம். ஒன்று ரெண்டு பீஸ் கேட்டு கால் பண்ணாதீங்க. ஹோல்சேல் பண்ணும்போது இந்த மாதிரி எங்கள்கிட்ட இருபது பீஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது ஒரு ஸ்பேஸ் சில்க்கு, இது மாதிரி ஃபேண்டி சில்க்கு, இந்த பாருங்க, இது மாதிரி இதுல கூட இருபது பீஸ் எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு ஒரு யூனிஃபார்ம் கூட இருக்கு. ஒரு ஒரு கலர்ல ஐம்பது ஐம்பது பீஸ் யாரும் கஸ்டமர் கேட்டா கூட எங்க நாங்க கொடுத்துருவோம். இதே மாதிரி இந்த ஒரு ஐட்டம்ஸ்ல எங்களுக்கு இங்க பாருங்க, இதே ஃபேண்டிஸ்ல கீழே கோல்டன் கொடுத்துருக்காங்க, சில்வர் கொடுத்துருக்காங்க. இதுல கூட எங்கள்கிட்ட ஆறு கலர் மேட்சிங் இருக்கு. கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் இப்பவுமே ரெடியா இருக்கும். இது பாருங்க, இது வந்து வைசால், இது வந்து ரோசாப்பு மாடல். இதுல கூட யூனிஃபார்ம் எங்கள்கிட்ட கிடைச்சிரும். இதுல ஆறு பீஸ் இப்பவுமே எங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாடல் நல்லா போயிட்டு இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இதான் மாடல். நீங்க திருச்சி சுப்புலட்சுமி சாரீஸ்க்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் எடுத்துக்கலாம். இது ஒரு saree golden colour saree, blouse contrast. இதோட ஆறு கலர் மேட்சிங் வித் கிட்ட கிட்ட ஐம்பது கலர் பிளவுஸ் கலர் வரும். இந்த கடையில யார்ட்டையுமே இருக்காத கலர்ஸ் மேட்சிங் எங்கள்கிட்ட இருக்கும். ஐம்பது கலர் பிளவுஸ் வரும். அந்த மாதிரி சாரீஸ் எங்கள்கிட்ட ஃபுல்லாவே அவைலபிள் இருக்கு. Golden with golden saree with silver stone கட்டுறனா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கஸ்டமர் இருந்தா உங்களுக்கு வந்து பொட்டிக் கஸ்டமர் இல்ல வந்து வீட்டை வர பண்றீங்க இந்த மாதிரி இருந்தா எங்களுக்கு கடை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இந்த மாதிரி எடுத்து போனா ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ட் வச்சு விற்கலாம். ஃபோர்ட்டி பர்சன்ட் வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்ம கடையில வந்தா தான் நீங்க ஃபோர்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். பத்து கடையில போனீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் ஹோல்சேல்னு சொல்லி ரீட்டைல் வித்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க ஏமாறாம எங்க கடைக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நாங்க வந்து சூப்பரா உங்களுக்கு வந்து நீங்க பெனிஃபிட் பண்ற மாதிரி நாங்க பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு மாடல் வந்திருக்கு பாருங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதெல்லாம் ஆன்லைன் மாடல். ஆன்லைன் மாடல் ஹோல்சேல்ல வாங்கணும் இப்படி நான் வாங்குறது இப்படி இது உங்களுக்கு கேள்விக்குறி இருந்தா திருச்சி சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஆன்லைன் மாடல்ஸ் ஹோல்சேலுக்கு கொடுக்கணும்னா நீங்க கண்டிப்பா எங்க கடையில வாங்க. இது ஒரு மாடல். இது வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பிளவுஸ் ஜாலர் வித் ஸ்டோன். அதே இல்லாம silver colour blouse, silver colour blouse, silver Swarovski ஜாலர். ஒரு ஒரு சாரியில ஐம்பது ஐம்பது பீஸ் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இதுல யூனிஃபார்ம் ஐம்பது பீஸ், ஆறு கலர் மேட்சிங் ஐம்பது யூனிஃபார்ம், ஆறு கலர் மேட்சிங் ஐம்பது கலர், ஈச் கலர் ஐம்பது ஐம்பது பீஸ் எங்கள்கிட்ட ரெடியா இருக்கும். இதெல்லாம் நம்ம ஓன் ப்ரொடக்ஷனால உங்களுக்கு எவ்வளவு ரேட் கம்மியா இருக்க முடியுதோ அவ்வளவு நாங்க குறைச்சி போட்டு கொடுத்துருவோம். ரொம்ப உங்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருக்கும். ஓகேவா? நீங்க எங்க கடைக்கு வரும்போது கண்டிப்பா இங்க கால் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா கால் கால் பண்ணிட்டு வந்தாதான் உங்களுக்கு நீங்க நிறைய மாடல்ஸ் எடுத்துக்கலாம். இந்த இங்க நிறைய பேர் உங்களுக்கு வந்து இதுதான் ஹோல்சேல்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கூப்பிடுவாங்க. இது மாதிரி உங்களுக்கு இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த தீபாவளிக்கு கலக்குதுங்க. இது நிறைய மாடல். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியா ரேட் கம்மியில நான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சுப்லக்ஷ்மி சாரியை விசிட் பண்ணுங்க. இது ஊர் சாரி. இதுல ஆறு கலர் மேட்சிங் வரும் பாருங்க. இதோட கேட்டலாக் நான் உங்களுக்கு காமிச்சிருவேன் பாருங்க. எட்டு கலர் மேட்சிங், சாரி எட்டு கலர் மேட்சிங் இருக்குங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கலர் மேட்சிங் கொடுக்கறதுக்கும் அது இல்லாம இதுல கலர் மேட்சிங் நாங்க இப்ப காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் கலர் மேட்சிங் இதோட. இது இல்லாம இதுல செட் வைஸ் இதுல பண்டல் நான் சாம்பிளுக்கு தான் ஒன்று ரெண்டு பீஸ் காட்டுறேன். இது ஒன் பர்சன்ட் தான். இது ஒரு மாடல். இங்க பாருங்க, இதெல்லாம் ஆறு கலர் மேட்சிங். இது கலர் மேட்சிங் நீங்க கையில நீங்க நேரா வந்தா அதான் உங்களுக்கு பெனிஃபிட். நீங்க மொபைல்ல பாக்குறதோட நீங்க நேரா வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா இப்படி ஸ்டோன் இருக்கு, இப்படி இருக்கு. நிறைய பேர் வந்து நீங்க ஆன்லைன்ல வாங்கிக்கோங்க, அதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும் சொல்லுவாங்க. நம்ம கூட நீங்க நேரா வந்து வாங்கிக்கோங்க, பெட்டரா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது காரணமே நம்ம பண்ற பிராண்ட் குவாலிட்டி தான். ஸோ நம்ம நீங்க நேரா வந்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் பார்க்கலாம், நிறைய பேர் இதே எடுத்துக்கலாம். நீங்க நேரா வந்து வந்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் பார்க்கலாம். கடையில பார்த்த ஒரு வெரைட்டி இப்போ நம்ம செகண்ட் கோடவுன்ல வந்திருக்கோம். மூணாவது பிரிவு மேல இருக்கு, அதுவும் நான் காமிச்சிடுவேன் உங்களுக்கு. இந்த பிரிவுல பாத்தீங்கன்னா காட்டன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எங்கள்கிட்ட ஃபுல்லா இருக்குங்க. அதே மாதிரி த்ரீ பீஸ் சுடிதார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லா இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டிங் காட்டன்லாம் யாருமே யூனிகான் காட்டன் எங்கள்கிட்ட வாங்கணும். இருநூத்தி அறுபத்தஞ்சு எங்கள்கிட்ட காட்டன் இருக்கு. கிட்ட கிட்ட ஒரு ரெண்டாயிரம் வரையும் எங்கள்கிட்ட காட்டன் காட்டன் வெரைட்டில எங்க ஐம்பதாயிரம் வெரைட்டி காட்டன் வெரைட்டி எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கு. இதே மாதிரி பவுடர் பூனம் இல்லை காட்டன் இந்த மாதிரி பவுடர் பூனம் வேணும்னா பூனம் சாஃப்டான பூனம் எங்கள்கிட்ட அவைலபிள் நீங்க அவைலபிள் இருக்கு. நீங்க இந்த மாதிரி பாட்டிக் வச்சிருக்கீங்க இல்ல கடை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துணி ரொம்ப போகும். இல்ல வந்து வீட்டுல வர மாட்டீங்கன்னா இந்த மாதிரி துணி ரொம்ப லைக் பண்ணுவாங்க கஸ்டமர்ஸ். ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்க கடைக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன்ஸ்ல வந்து யூனிஃபார்ம் வச்சிருக்கோங்க. இந்த மாதிரி காட்டன்ஸ்ல எல்லா கடையில வந்து ஒரு ருபீஸ் தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நம்ம வந்து ஹோல்சேலுங்கும் போது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம விற்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு ஐட்டம்ஸ்ல வந்து நூ ஐம்பது ஐம்பது பீஸ் அந்த மாதிரி ஃபுல்லாவே அவைலபிள் இருக்கு பாருங்க. இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. இதுல வந்து ஒரு பத்து பத்து பீஸ் இருக்கு. இதுல குடோன்ல மேல காமிச்சிருவேன். இந்த மாதிரி மாடல்ஸ் ஃபுல்லா என்கிட்ட அவைலபிள் இருக்கு.
எங்கள்கிட்ட ஒரு லெஹங்கா த்ரீ பீஸ் சுடிதார் அதுவும் அவைலபிள் இருக்கு. அதெல்லாம் நான் வெரைட்டி காமிக்கல, அது கொஞ்சம் மூட்டை பிரிச்சு அடுக்கிட்டு இருக்காங்க. அடுக்கிறதுக்கு அப்புறம் நான் வெரைட்டி காட்டிக்க முடியாது. ஸோ லெஹங்கா ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஒரு ரேஞ்சாக காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் குணம் தள்ளி இருக்கனால இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் காமி. இதுல வந்து இருபது டு நாற்பது வரையும் சைஸ் வரும். இது வந்து ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். இதெல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியாது. ஸோ நீங்க நேரா வந்தீங்கன்னா இதுல டிசைன்ஸ் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். நம்ம இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். செகண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா விலை கம்மி, அதுல இருந்து ஃபுல்லாவே சட்டவைஸ் ஃபுல்லா இங்க தான் வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இங்க பாருங்க, இது வந்து நான் ரேட் சொல்லிடுறேன். இது வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விலை. பேர் வந்து டெல்டா. இதோட அப்படியே மேட்சிங் நிறைய வரும் பாருங்க. கிட்ட கிட்ட இதுல வந்து நூறு டிசைன் பிளஸ் எங்கள்கிட்ட இருநூறு கட்டு இப்போவுமே அவைலபிள் இருக்கும். அது மாதிரி இதுல சரக்கு வேணும், பண்டல் பண்டல் வேணும் கூட கிடைச்சிரும். இதை வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் காமிக்கிறேன். வாங்க ஃபேன்சி ஐட்டம் பார்க்கணும். இந்த சர்ப்ரைஸ் ஐட்டம் ஃபுல்லா பார்க்கலாம். ரேட் கம்மியில கிரேப் வேணும், ரேட் கம்மியில உங்களுக்கு டர்க்கி வேணும், ரேனியல் வேணும் தான் எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ஸ்டோன் சாரி ரேட் கம்மியில வேணும்னா அதுவும் எங்கள்கிட்ட செட் வைஸா அவைலபிள் இருக்கு. இது ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். நாங்க மேனுஃபேக்சரிங் லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம்னால உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியா கிடைச்சிரும். அது இல்லாம யூனிஃபார்ம் கிடைச்சிரும். இது மாதிரி உங்க இந்த ஐட்டம் ஒரு ஐட்டம் இதை பாருங்க, இது காட்டன் ஐட்டம். காட்டன்ல வந்து லீலன் காட்டன் மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டோன் ஒர்க். இது ரேட் எங்கள்கிட்ட ரொம்ப சீப்பா இருக்கும். ரேட் வீடியோல சொல்ல மாட்டேன். ரேட் சொல்லாத ஒரே ஒரு காரணம், அதை வந்து நான் வியாபாரி பாக்குறதுனால அந்த வந்து ரேட் எல்லாமே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ரேட் உங்களுக்கு நீங்க ஒரு உண்மையா வியாபாரினா வியாபாரம் பண்ண முடியாது. ஏன்னா ரேட் பார்த்தாக்க எல்லா பேர் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்க வியாபாரம் பண்ண முடியாது. ஸோ நான் ரேட் சொல்ல மாட்டேன். நீங்க வியாபாரி இருந்தா நம்ம கடைக்கு திருச்சி சுப்லக்ஷ்மிக்கு வாங்க, ஐட்டம்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கடையோட பிரான்ச்சஸ் வேற எங்கேயுமே இல்லை. நம்ம ஊருக்கு ஒரே ஒரு இதுதான் அர்த்தம் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் ரெண்டு லெவல்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க அந்த மாதிரி இருந்தா நம்ம கடைக்கு வாங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு டிசைன்ல ஐம்பது ஐம்பது நூறு நூறு சட்டு. இங்க பாருங்க, இப்படி சரக்கு நாங்க வச்சிருக்கோம். இதே ஒரு டிசைன். இதுல பாருங்க எவ்வளவு சரக்கு கிடக்குது. மேனுஃபேக்சரிங் லெவலுக்கு இருந்தாதான் எவ்வளவு சரக்கு வச்சுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கடைக்கு திருச்சி சுப்லக்ஷ்மி சாரிக்கு வாங்க, ஃபுல்லா நீங்க எடுத்துக்கலாம். இதே மாதிரி கிரேப்ஸ்ல வந்து எங்கள்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இதே மாதிரி கிரேப்ல நாங்க யூனிஃபார்மும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சாரி தான். இது வந்து யூனிஃபார்மும் போயிட்டு இருக்கு. யூனிஃபார்ம் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. இந்த நம்பர்ல உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க, இது விவரம் சொல்லிடுவாங்க. இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு கொஞ்சம் பிளவுஸ் ஒர்க். இந்த மாதிரி இங்க நீங்க விற்கிறதே இரநூத்தி தொண்ணூறு ரூபா விற்கலாம் சார். நீங்க விற்கிறது இரநூத்தி தொண்ணூறு ரூபா இருக்கா விற்கலாம்னா இங்கோட ரேட் இப்படி இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு திருச்சி சுபலட்சுமியில கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க கண்டிப்பா இங்க கடையை விசிட் பண்ணுங்க, ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வந்தா உங்களுக்கு ஒரு வியாபாரி வந்தா உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் பார்த்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் வச்சு நீங்க வாரம் பாத்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ப்ராஃபிட் நீங்க கெயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து ஸ்டோன் ஐட்டம்ல கீழே ஸ்டோன் இருக்கு. இதுல ஆறு கலர் மேட்சிங் வரும். இது வந்து வந்து பாப்கார்ன் மாடல்ல கீழே ஸ்டோன் ஒர்க். இது வந்து ரொம்ப ரேட் கம்மியா இருக்கும், யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ரேட் கொடுக்க முடியுது. இதுல வந்து லைட் கலர், டார்க் கலர், இதுல வந்து த்ரீ டி பிரிண்ட், ஒரு டிசைன் தான், ஒரு design three D print, dark print, dark print, அப்புறம் லைட் டிசைன், பிளவுஸ் ஒர்க். இந்த மாதிரி யாருமே எவ்வளவு ஸ்டாக்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அது காரணமே நான் மேனுஃபேக்சரிங் வச்சாதான் இந்த மாதிரி வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இங்க பாருங்க, ஒரு டிசைன்ல ஐம்பது ஐம்பது பீஸ். இங்க பாருங்க, இது ஒரு சாரி நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க, இல்ல கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க, அந்த மாதிரி எங்க ஒரே மாதிரி யூனிஃபார்ம் எங்களுக்கு ஐம்பது பீஸ் வேணும்ப்பா அப்படின்னு கேட்டீங்க கூட எங்கள்கிட்ட ஐம்பது ஐம்பது பீஸ் ரெடியாவே இருக்கு. இங்க பாருங்க, ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது பீஸ் ரெடியா இருக்கு. ஏன்னா நாங்க ஃபுல்லாவே பண்றது ஃபுல்லாவே ஹோல்சேல்னால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். திருச்சி சுப்புலட்சுமிக்கு நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம கீழே பார்த்தோம்ல, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்பேஸ் சில்க் தீபாவளிக்கு நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க நம்ம கீழே பார்த்தா இதுல வந்து செலக்ட் ஃபுல்லா இங்க இருக்கு. இங்க காமிச்சிருங்க நான் உங்களுக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து யூனிஃபார்மா ஃபுல்லாவே ஸ்பேஸ் சில்க்னாவே இங்க ஃபுல்லாவே நாங்க கலர் வச்சுக்கோம். இங்கே ஸ்பேஸ் சில்க் ஃபுல்லா வச்சிருக்கோம் பாருங்க. யூனிஃபார்மா ஸ்பேஸ் சில்க் ஃபுல்லா வச்சிருக்கோம். ஸ்பேஸ் சில்க், ஸ்பேஸ் சில்க்ல பிளவுஸ் ஒர்க் ஆன்லைன் மாடல் நாங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் மாடல்ல உங்களுக்கு எவ்வளவு கஸ்டமர் பேர் எவ்வளவு கலர்ஸ் கேக்குறாங்க, எவ்வளவு யூனிஃபார்ம் கேக்குறாங்கன்னா கூட எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து சொல்லிடுவோம். இந்த மாதிரி கடைக்கு விசிட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இதே ஒரு மாடல் பாருங்க. இது வந்து ஸ்பேஸ் சில்க்ல ஒரு மாடல். ஸ்பேஸ் சில்க்ல நூறு மாடல் எங்கள்கிட்ட இருக்கு. எல்லாமே வீடியோல காமிக்க முடியாது. ஆனா வந்து இது ரேட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்பேஸ் சில்க்ல இது ஒரு ஐட்டமுங்க. ஸ்பேஸ் சில்க்ல இந்த மாதிரி இதான் ட்ரெண்டிங் இந்த வருஷம். அதனால இதோட ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க விற்கிறதே ஒரு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறு ரூபா விற்கலாம். நீங்க விற்கிறதே இப்போ எங்கள்கிட்ட கூட ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். சோ இந்த மாதிரி யூனிஃபார்ம் கூட இதுல கிடைச்சிரும். இங்க பாருங்க, இதுல யூனிஃபார்ம் கூட எங்கள்கிட்ட ஐம்பது ஐம்பது பீஸ் ரெடியாவே இருக்கு. இங்க பாருங்கண்ணே, கிரீன், ப்ளூ, ரோஸ், பட் ரோஸ், எல்லோ, மஞ்சள் ஃபுல்லாவே இதுல நிறைய நாங்க கலர்ஸ் வச்சிருக்கோம். இப்போ வந்து ஃபாயில் பிரிண்ட்ல பிளவுஸ் ஒர்க் நல்லா போயிட்டு இருக்கு. இதுல கூட எங்கள்கிட்ட ஐம்பது ஐம்பது பீஸ் ரெடியாவே இருக்கு. நீங்க எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி யாருக்கு உங்களுக்கு கஸ்டமர் கேக்குறாங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்க இது கூட ரெஸ்பான்ஸ் கொடுத்துருவோம். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, கடை விற்க போறீங்க, அந்த மாதிரி கஸ்டமர் இந்த மாதிரி இருந்தா நம்ம கடைக்கு கண்டிப்பா வாங்க. நாங்க வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு நீங்க இப்படி விற்கணும், இப்படி நீங்க செய்யணும் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். ஸோ நீங்க இங்க கடைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரீசனபிளாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கெயின் பண்றதுக்கு ஒரு ரொம்ப அருமையான ஷாப் தான் subalakshmi sarees. இது வந்து பிளவுஸ் ஒர்க், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஜாலர் கொடுத்துருக்காங்க, ஜாலர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கனால இது வந்து ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க, இதை நீங்க ஒரு கலர் வச்சு கடை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கஸ்டமருக்கு கொடுக்கணும்னா நீங்க வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய ரேட் கம்மியில நிறைய மாடல்ஸ் கொடுத்துடலாம். இந்த மாதிரி பட்டு சாரி பாருங்க. இதுல வந்து இது குருவி டிசைன். இதுல எங்கள்கிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு, கட்டு கட்டா உள்ள கிடக்குது. சோ அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிருவேன். நீங்க இதை வந்து எல்லாமே காமிக்க முடியாது. நீங்க கடைக்கு வந்து நிறைய மாடல்ஸ் பார்க்கலாங்க. இது ஒரு மாடல். இது வந்து ஃபாயில் பிரிண்ட் சில்வர் ஜரி மாடல். இதுல வந்து எங்கள்கிட்ட ஐம்பது பீஸ் அவைலபிள் இருக்கு. இதை பாருங்க, இதுல கலர்ஸ் பாத்துக்கோங்க. யாருமே இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் யூனிக்காவே கலர்ஸ் நாங்க வச்சிருக்கோம் திருச்சி subalakshmi sarees. இது பாருங்க, இது ஒரு இது வந்து காட்டன்ஸ் ஐட்டம்ஸ். காட்டன்ஸ்ல வந்து இது வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் தெளிவா பாருங்க பாருங்க. இதுல நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உள்ள ஜரி கொடுத்துருக்காங்க. ஜரி கொடுத்துருக்காங்கனால இது ரொம்ப ரேட் சீப்பாவே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வேணும், டிஜிட்டல் சாரீஸ் வேணும்னா இங்க வாங்க. நீங்க எங்கேயுமே நீங்க கடை வைக்கிறது சூரத்து இல்ல நீங்க வந்து பெங்களூர் போகணும், சூரத் போகணும், கல்கத்தா போகணும், இங்க போ எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்ல. திருச்சி சுப்புலட்சுமி இருக்கனால உங்களுக்கு எல்லா ரேஞ்சுமே வந்து இங்கவே கொடுத்துருவோம். அது ரேட் கம்மியாவே கொடுத்துருவோம். இதை பாருங்க, இது ஒரு வெரைட்டி. இதோட ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். இது நான் உங்களுக்கு இதுல கிரேப்பும் வரும், பூனமும் வரும். டிஜிட்டல்னாவே இதுல ஐம்பது அறுபது வெரைட்டி எங்கள்கிட்ட கையில அவைலபிள் இருக்கு. நான் காட்டுறது ஒரு ருபீஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாம இந்த மாதிரி ஸ்ட்ராங் சாரி, ஸ்டோன் சாரி, கீழே பார்டர், பிளவுஸ் ஒர்க். இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்ட் தாங்க. ஆன்லைன் ட்ரேடிங் நீங்க இன்ஸ்டாகிராம்லயோ யூடியூப்ல பாக்குறீங்கல்ல, அதெல்லாம் இங்க இங்க வந்து ஹோல்சேல் கடையில இங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி உங்கள்ட்ட இருந்தா இங்க கடைக்கு விசிட் பண்ணுங்க, திருச்சி subalakshmi sarees. இப்போ நாங்க வந்து பிராண்டட் சாரீஸும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இவங்க பாருங்க, லீசா, இந்த மாதிரி விஜயலட்சுமி, பிராமணி, இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம்ஸ் எங்கள்கிட்ட வாங்கணும் தான் ஃபுல்லா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம இது வந்து பாருங்க, இது வந்து கேட்டலாகா வச்சிருக்கோம் ஃபுல்லாவே. நீங்க அப்படியே காமிச்சிருங்க. இந்த கேட்டலாக் காமிச்சு அப்படியே ஒரு பிரான்ச் காமிச்சு எல்லாமே காமிக்க முடியாது. கடைக்கு வந்து நிறைய மாடல்ஸ் எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இது வந்து நம்ம ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஸ்டோன் மாடல், இது வந்து ரோட்டா சில்க். இதோட நான் கீழே உங்களுக்கு பிரிச்சு பீஸ் காமிச்சேன். இதோட கலர் மேட்சிங் இங்க இருக்கீங்க. இதோட கலர் மேட்சிங் பாத்துக்கோங்கண்ணே. இது கேட்டலாக் எவ்வளவு கேட்டலாக் ஒரு ஒரு டிசைன்ல நாங்க வச்சிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா பாக்கணும்னா நீங்க எங்களுக்கு நீங்க கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல நாங்க அனுப்பிச்சு விட்டுருவோம். இருந்தாலும் நீங்க கடைக்கு விசிட் பண்ணதான் ரொம்ப பெட்டர் உங்களுக்கு. மேனுஃபேக்சரிங் வச்சிருக்கனால தான் எவ்வளவு ஸ்டாக் நம்மள்ட்ட வைக்க முடியும். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு ஒரு டிசைன்ல மூட்டை மூட்டையா வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மூட்டை எல்லாமே பிரிக்கணும். இப்போ வந்து ஒரு மூட்டை வந்து வந்துருச்சுன்னா இதோட பேக்கிங் ஃபுல்லாவே நைட் ஃபுல்லா ஒரு ஐம்பது மூட்டை போயிரும், கஸ்டமர்ஸ்க்கு போயிரும். இதே மாதிரி இந்த மூட்டை எல்லாம் இப்போ ஸ்டாக்ல இருக்கும்.